வணக்கம் நண்பர்களே, ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். இன்று நாம் வெறும் நேரத்தை பற்றி பேசப்போவதில்லை. இன்று நாம் ஒரு யுகத்தை பற்றி பேசப்போகிறோம். உங்கள் ராசி துலாம் ராசியாக இருந்தால், அதாவது உங்கள் சந்திர ராசி துலாம் என்றால், கடந்த இரண்டரை முதல் மூன்று வருடங்களாக நீங்கள் ஒரு விசித்திரமான போராட்டத்திற்கு நடுவே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். சில சமயம் அதிர்ஷ்டம் துணை நிற்பது போல தோன்றும். ஆனால் சில சமயம் கையில் கிடைத்த வாய்ப்பு நழுவி போய்விடும். ஒருவித கையறு நிலை, அதாவது ஒரு நிர்பந்தத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் நண்பர்களே, மகிழ்ச்சி அடையுங்கள். ஏனென்றால் இன்று நான் உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு, இரண்டாயிரத்து இருபத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து முப்பது ஆகிய ஆண்டுகளின் முழு கதையையும் சொல்ல வந்துள்ளேன். பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய கிரகங்களான தேவகுரு வியாழனும் குரு கர்ம வினைகளை தரும் சனி பகவானும் உங்கள் ஜாதகத்தில் தங்களின் மிகவும் சக்தி வாய்ந்த நிலைகளுக்கு வரப்போகும் நேரம் இது. வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் இரண்டு முற்றிலும் மாறுபட்ட அனுபவங்களை பெறுவீர்கள். ஒருபுறம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுகளில் உங்கள் தொழிலின் மிக உயர்ந்த சிகரத்தை நீங்கள் காண்பீர்கள். அங்கு குரு பகவான் உச்சம் பெற்று ஹம்ச பஞ்ச மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்குவார். மறுபுறம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்கு பிறகு சனி பகவான் உங்களை சோதிப்பார். உங்கள் உறவுகளை பிழிந்து எடுத்து உங்களை இரும்பைப் போல உறுதியாக்குவார்.
உங்கள் விதி புத்தகத்தின் அடுத்த ஐந்து பக்கங்களை படிக்க நீங்கள் தயாரா? உங்கள் டைரி மற்றும் பேனாவை எடுத்துக்கொள்ளுங்கள். தண்ணீர் குடித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அடுத்த சில நிமிடங்கள் நான் ஒரு ஜோதிடராக இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்து உங்களுக்கு வழிகாட்டப் போகிறேன். வாருங்கள், துலாம் ராசியின் மிகப்பெரிய ஆய்வை தொடங்குவோம். துலாம் ராசிக்கு இப்போதும் வரவிருக்கும் ஆண்டுகளிலும் மூன்று கிரகங்கள் மிக முக்கியமான பங்கை வகிக்கும். முதலில் ராகுவை பற்றி பேசுவோம். தற்போது, அதாவது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் போது, ராகு உங்கள் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எங்கள் தரவுகளின்படி இந்த நிலை டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை நீடிக்கும். ஐந்தாம் வீடு என்பது உங்கள் புத்திசாலித்தனம். ராகு அங்கே அமர்ந்து என்ன செய்கிறார்? அவர் உங்கள் சிந்திக்கும் திறனில் ஒரு மூடுபனியை உருவாக்குகிறார். அவர் உங்களை குழப்புகிறார். நான் மிகவும் புத்திசாலி என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். குறுக்கு வழி அல்லது எளிதாக பணம் சம்பாதிக்கும் வழியை நோக்கி உங்களை தள்ளுவது இந்த ராகுவின் விளையாட்டுதான். இது இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. இரண்டாவதாக இருப்பவர் நம்மை காப்பவர், தேவகுரு வியாழன். குரு உங்களுக்கு ஒரு மீட்பராக வரப்போகிறார்.
தற்போது குரு உங்கள் எட்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டின் சஞ்சாரத்தில் இருக்கிறார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மத்தியில் அவர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் ஒரு நிலைக்கு வருவார். அவர் உங்கள் பத்தாம் வீட்டில், அதாவது கர்மஸ்தானத்தில் உச்சம் பெறுவார்.
குரு உச்சம் பெற்றால் அவர் சாதாரணமாக கொடுக்க மாட்டார், கூரையை பீத்துக் கொண்டு கொடுப்பார். மூன்றாவதாக இருப்பவர் கர்ம வினைகளை தரும் சனி பகவான். சனி தற்போது மீன ராசியில் ஆறாம் வீட்டை நோக்கி நகர்கிறார். ஆறாம் வீட்டில் சனி மிகவும் நல்லவராக கருதப்படுகிறார், எதிரிகளை அழிப்பவர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனி தனது ராசியை மாற்றி மேஷ ராசிக்குச் செல்வார். மேஷ ராசியில் சனி நீசம் பலவீனம் அடைகிறார். யோசித்து பாருங்கள், உங்களுக்கு நீதி வழங்கும் கிரகம் அதுவே பலவீனமானால் என்ன நடக்கும்? இது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகான மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்கள் என்ன உணர்கிறார்கள்? உழைப்பு முழுமையாக இருக்கிறது, ஆனால் அதற்கான பலன் கிடைப்பதில்லை என்று உங்களில் பலர் உணரலாம். ஒரு விசித்திரமான அமைதியின்மை இருக்கும். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்காவது ஓடிவிடத் தோன்றும். ஆனால் நண்பர்களே, ஓடக்கூடாது. ஏனென்றால் படம் இன்னும் பாக்கி இருக்கிறது. இப்போது இந்த ஐந்து ஆண்டு பயணத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து புரிந்து கொள்வோம். முதலில் முதல் கட்டத்தை பற்றி பேசுவோம். இந்த நேரம் இப்போதிலிருந்து தொடங்கி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீடிக்கும். இந்த காலகட்டத்தின் தலைப்பு புத்தியின் மயக்கம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் உதயம். எங்கள் தரவுகளில் மீண்டும் மீண்டும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நான் உங்களுக்கு கைகூப்பி விளக்க விரும்புகிறேன். ராகு தற்போது உங்கள் ஐந்தாம் வீடான கும்பராசியில் இருக்கிறார். ஐந்தாம் வீடு என்பது சூதாட்டம், லாட்டரி மற்றும் பங்குச்சந்தை தொடர்பானது. ராகு இங்கே அமர்ந்து உங்களுக்கு ஒரு கானல் நீரை காட்டிக் கொண்டிருக்கிறார். திடீரென்று உங்களுக்கு தோன்றும், அட, அந்த குறிப்பிட்ட கிரிப்டோ நாணயத்தில் பணத்தை போடுகிறேன், அது இரட்டிப்பாகிவிடும், அல்லது இன்று இன்ட்ராடே ட்ரேடிங் செய்கிறேன் என்று. டாக்டர் சர்மா மற்றும் ஜோதிட கோட்பாடுகளின்படி இது ஒரு வலை. நீங்கள் வலை நீங்கள் ஒருமுறை ஜெயிக்கலாம், ஆனால் நீங்கள் இதில் தொடர்ந்து இருந்தால் உங்கள் சேமிப்பை இழக்க நேரிடும். இது தாருண துக்கம் தரும் யோகம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியும் வரை உங்கள் கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தை சூதாட்டத்திலோ அல்லது அதிக ஆபத்திலோ போடாதீர்கள். மாணவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பது கவனச்சிதறலை ஏற்படுத்தும். படிக்கும்போது மொபைல் பயன்படுத்த தோன்றும், நண்பர்களுடன் ஊர் சுற்றத் தோன்றும். வேலைகளை நாளைக்கு செய்யலாம் என்று தள்ளி போடும் பழக்கத்தை தவிர்க்கவும். காதல் வாழ்க்கையில் ராகு உங்கள் துணையிடமிருந்து நீங்கள் துண்டிக்கப்பட்டது போன்ற உணர்வை ஏற்படுத்தலாம். ஒருவேளை நீங்கள் உங்கள் துணையை விட்டு விலகி வேறொருவர் மீது ஈர்க்கப்படலாம். இது ராகுவின் மாயை. இதில் கவனமாக இருங்கள். இல்லையென்றால் உருவான உறவு முறிந்துவிடலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு உங்கள் ஒன்பதாம் வீடான மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டத்துக்கானது. இதன் பொருள், ராகு உங்களை குழப்பினால் கூட உங்கள் அதிர்ஷ்டம் உங்களை விழவிடாது. நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க கனவு கண்டு கொண்டிருந்தால் விசா கிடைப்பதற்கு இது மிகவும் வலுவான நேரம். மதம் மற்றும் ஆன்மீகத்தில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். தந்தை அல்லது தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்களிடமிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு தனது இடத்தை மாற்றி உங்கள் நான்காம் வீடான மகர ராசிக்கு வருவார்.
இங்கிருந்துதான் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் தொடங்கும். ஆனால் அதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மத்தியில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இப்போது நாம் உங்கள் வாழ்க்கையின் பொற்காலத்தில் நுழைகிறோம். இது ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டின் மத்திய பகுதி வரையான காலம். துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் வீடியோவின் இந்த பகுதியில் இருந்தால் புன்னகை செய்யுங்கள். ஏனென்றால் இப்போது கிரகங்களின் ஆட்டம் மாறப்போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மத்தியில் குரு கடகராசியில் நுழைவார். இது உங்கள் ஜாதகத்தின் பத்தாம் வீடு, அதாவது கர்மஸ்தானம். ஜோதிடத்தில் கடகராசியில் குரு உச்சம் பெறுவார். இதற்கு என்ன அர்த்தம்? இதற்கு முழுமையான சக்தி என்று அர்த்தம். கடந்த ஐந்து ஏழு ஆண்டுகளாக நீங்கள் பதவி உயர்வுக்காக
காத்திருந்தீர்கள் என்றால் அது இப்போது கிடைக்கும். உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் அரசியல் நிர்வாகம் அல்லது அரசு வேலையில் இருந்தால் உங்கள் பதவி உயரும். மக்கள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். இது ஹம்ச பஞ்ச மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்கும். இது உங்களை சமூகத்தில் மரியாதைக்குரிய நபராக மாற்றும். உங்கள் எதிரிகளும் உங்களை புகழ்வார்கள். இதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பகவான் மீன ராசியில் உங்கள் ஆறாம் வீட்டில் இருப்பார். ஆறாம் வீடு நோய், கடன் மற்றும் எதிரிகளின் வீடு. சனி இங்கே என்ன செய்வார்? அவர் இவற்றை அழிப்பார். ஏதாவது சட்ட வழக்கு நடந்து கொண்டிருந்தால் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வர வாய்ப்புள்ளது. பழைய நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நீங்கள் தேர்வாகும் ஆண்டு. சனி உங்களை உழைக்க வைப்பார். உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு பதவியை தருவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் குரு சிம்ம ராசிக்கு, அதாவது உங்கள் பதினொன்றாம் வீட்டுக்குச் செல்வார். பதினொன்றாம் வீடு ஆசைகள் நிறைவேறும் வீடு. இக்காலத்தில் பணம் ஒரே இடத்திலிருந்து மட்டுமல்ல, பல இடங்களிலிருந்து வரும். நீங்கள் முன்பு முதலீடு செய்த பணம் இப்போது பலன் தரும். உங்கள் தொழிலில் உதவக்கூடிய புதிய மற்றும் செல்வாக்குமிக்க நண்பர்கள் கிடைப்பார்கள். இவ்வளவு நல்ல செய்திகளுக்கு நடுவே ஒரு சிறிய எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை கேது உங்கள் பத்தாம் வீட்டில் இருப்பார். உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு வெற்றியை தருவார். ஆனால் கேது உங்கள்
விரக்தியை தருவார். நீங்கள் அலுவலகத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பீர்கள். ஆனால் மனதிற்குள், இதுதான் வாழ்க்கையா? இதையெல்லாம் விட்டுவிட்டு மலைகளுக்கு சென்றுவிட வேண்டும். நான் வேலையை விட்டுவிட வேண்டும் என்று நினைப்பீர்கள். என் ஆலோசனையை கேளுங்கள் நண்பர்களே. இது கேதுவின் பிரம்மை. இந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு ராஜினாமா செய்யாதீர்கள். இந்த வெற்றி மிகவும் கஷ்டப்பட்டு கிடைத்தது. இதை அனுபவியுங்கள். வொர்க் ஃப்ரம் ஹோம் அல்லது ஆராய்ச்சி போன்ற வேலைகளில் மனதை செலுத்துங்கள். ஆனால் களத்தை விட்டு ஓடாதீர்கள்.
நண்பர்களே, இப்போது நான் வீடியோவின் அந்த பகுதிக்கு வருகிறேன். இது பற்றி ஜோதிடர்கள் பெரும்பாலும் பேச மறந்து விடுவார்கள். இந்த பகுதி இல்லத்தரசிகளாக இருக்கும் என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கானது. நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்து துலாம் ராசியைச் சேர்ந்தவரென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரையிலான காலம் உங்களுக்கு வெறும் அதிர்ஷ்ட விளையாட்டு மட்டுமல்ல, இது உங்கள் இருப்பிற்கான போராட்டம். ஏன் என்று கேட்பீர்கள்? ஏனென்றால் ஜோதிடத்தில் ஒரு இல்லத்தரசியின் வாழ்க்கை முக்கியமாக இரண்டு வீடுகளைச் சார்ந்தே இயங்குகிறது. நான்காம் வீடு, அதாவது வீட்டின் சுகம், மற்றும் ஏழாம் வீடு, அதாவது கணவனின் சுகம். இதில் வேடிக்கை என்னவென்றால், வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகளில் இந்த இரண்டு வீடுகளும் தான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கப் போகின்றன.
வாருங்கள், உங்களுக்காக இந்த நேரத்தை அலசுவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உங்கள் அந்தஸ்து உயரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மத்தியில் குரு உங்கள் பத்தாம் வீட்டில் உச்சம் பெறும்போது அதை வேலைக்குச் செல்பவர்களுக்கு மட்டுமென்று நினைக்காதீர்கள். பத்தாம் வீடு ராஜ்யம் மற்றும் மரியாதைக்கானது. குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்கள் மதிப்பும் மரியாதையும் கூடும். ஒருவேளை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே ஏதாவது ஒரு சிறிய வேலையை தொடங்கலாம். அது திடீரென்று பெரிய வெற்றியை அடையலாம். குருவின் பார்வை தனஸ்தானத்தின் இரண்டாம் வீடு மீது உள்ளது. இதன் பொருள், இந்த இரண்டு ஆண்டுகளில் நீங்கள் வீட்டுச் சேமிப்பை வெகுவாக உயர்த்துவீர்கள். உங்களிடம் சொந்தமாக பணம் சேரும். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை ஏழாவது வானத்தில் இருக்கும். ஆனால் சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்க வேண்டும். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு உங்கள் நான்காம் வீட்டில் வரும்போது அவர் உங்கள் சமையலறை மற்றும் படுக்கையறையின் நிம்மதியை குறிவைப்பார். வீட்டிலெல்லாம் சிதறிக் கிடப்பது போல தோன்றும். சில சமயம் குழாய் பழுதாகும், சில சமயம் மின்சாரம் பழுதாகும், சில சமயம் வீட்டில் மராமத்து வேலைகளால் தூசியும் குப்பையுமாக இருக்கும். நீங்கள் எரிச்சல் அடையலாம். ராகு என்பது புகை. கணவர் வீட்டார் தரப்பிலோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையிலோ தவறான புரிதல்கள் ஏற்படலாம்.
உங்கள் பேச்சை யாராவது தவறாக புரிந்து கொள்ளலாம்.
எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வீட்டில் ஏதாவது வாக்குவாதம் வந்தால் அதை உங்கள் கௌரவ பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், இதை ராகு செய்கிறார். அமைதியாக இருங்கள், மௌனமாக இருங்கள். இதற்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை கணவருடனான உறவில் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் சனி ஏழாம் வீட்டில் நீசமடையும் போது உங்கள் கணவர் கடும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகலாம். அவரது வேலையில் சிக்கல் ஏற்படலாம் அல்லது அவரது குணம் மிகவும் கோபமாக மாறலாம். நீங்கள் துலாம் ராசி, நீங்கள் ஒரு தராசு. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரை நீங்கள் உங்கள் கணவரின் தூணாக இருக்க வேண்டும். அவர் கோபப்பட்டால் நீங்கள் தண்ணீராக மாறிவிடுங்கள். நீங்களும் அவரிடம் சண்டையிட்டால் சனி பகவான் வீட்டின் சூழலை கெடுத்து விடுவார். சிறப்பு பரிகாரமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு வரை தினமும் குளிக்கும் நீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் போடுங்கள். இதனால் உங்கள் குரு வலுவடைவார். வீட்டில் உங்கள் பேச்சு எடுபடும். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு வரை ராகு தொந்தரவு செய்தால் தினமும் மாலையில் வீட்டில் பீம்சேனி கற்பூரத்தை ஏற்றுங்கள். இது வீட்டின் எதிர்மறை ஆற்றலை அழித்துவிடும். எனவே என் சகோதரிகளே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு வரை உங்களுடையது ஆட்சி செய்யுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு முதல் இருபத்து பத்து வரை உங்கள் குடும்பத்தை உங்கள் புத்திசாலித்தனத்தால் இணைத்து வையுங்கள்.
ஒவ்வொரு மலையேற்றத்திற்கு பிறகும்
ஒரு இரக்கம் வரும். அங்கு நாம் கவனமாக நடக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பரீட்சை காலம். ஏன்? ஏனென்றால் இங்கே சனி பகவான் தன் ரூபத்தை மாற்றுவார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்கில் சனி மேஷ ராசியில் நுழைவார். மேஷ ராசி சனியின் நீச ராசி மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஏழாம் வீட்டில் வருகிறது. இது ஒரு ஹை அலர்ட் நேரம். ஏழாம் வீட்டில் நீசம் பெற்ற சனி உறவுகளில் வறட்சியை ஏற்படுத்துவார். கணவன் மனைவியிடையே சிறிய விஷயங்களுக்கு கூட ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். இருபத்தி எட்டு முதல் இருபத்தி மூன்று வரை உங்கள் ஈகோவை வீட்டிற்கு வெளியே விட்டுவிட்டு உள்ளே வாருங்கள். உறவை காப்பாற்ற வேண்டுமென்றால் பணிந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த நேரமும் கடந்து போகும். ஆனால் கசப்பான வார்த்தைகள் எப்போதும் நினைவில் இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்பவர் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து முப்பது காலகட்டத்தில் கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீர்கள். கூட்டுத் தொழிலில் ஏமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்தவொரு புதிய பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன் பத்து முறை யோசிக்கவும். முடிந்தால் தனியாக தொழில் செய்யுங்கள். இதே காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இறுதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ராகு நான்காம் வீட்டில் இருப்பார்.
நான்காம் வீடு உங்கள் வீடு. வீட்டில் புதுப்பித்தல், ரெனோவேஷன், இடித்தல் அல்லது இடமாற்றம் செய்வதற்கான யோகம் உள்ளது.
வீட்டில் நிம்மதி இல்லை என்று உணர்வீர்கள். பெட்டி படுக்கையோடு வாழ்வது போல தோன்றும். சொத்து பத்திரங்களில் குளறுபடிகள் ஏற்படலாம். எந்த நிலமோ அல்லது வீடோ வாங்கும் போது சட்ட ரீதியான சோதனையை கண்டிப்பாக செய்யவும். ஆனால் நண்பர்களே, கலங்காதீர்கள். எங்கள் தரவுகளில் மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லப்பட்டுள்ளது. சனி ஏழாம் வீட்டில் நீசமாக இருந்தாலும் அங்கிருந்து அவர் உங்கள் முதல் வீட்டை, அதாவது லக்னத்தை பார்க்கிறார். துலாம் ராசிக்கு சனி யோகக்காரகன். இதன் பொருள், உறவுகளில் பதற்றம் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் இரும்பைப் போல உறுதியாகி விடுவீர்கள். உங்கள் சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். நீங்கள் கஷ்டங்களைக் கண்டு பயப்பட மாட்டீர்கள். மாறாக அவற்றை எதிர்த்து நிற்பீர்கள். லக்னத்தின் மீதான சனியின் பார்வை உங்களை ஒழுக்கமானவராக மாற்றும். அதே நேரத்தில் சனி எட்டாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். இது உங்கள் புத்தியை தெளிவுபடுத்தும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு வரை ராகு ஏற்படுத்திய குழப்பத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சனி சரி செய்து விடுவார். நீங்கள் மிகவும் முதிர்ச்சியான முடிவுகளை எடுப்பீர்கள். நண்பர்களே, பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நமது வேத ஜோதிடத்தில் ஒவ்வொரு பூட்டுக்கும் சாவி உள்ளது.
பரிகாரங்கள் என்பவை மழையை நிறுத்த முடியாத குடைகள் போன்றவை. ஆனால் அவை நீங்கள் நனையாமல் இருக்க உதவும். தரவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரை மகா பரிகாரங்கள் இதோ.
முதலாவதாக சனி பகவானுக்கு, குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்கு பிறகு சனி நீசமாக இருக்கும்போது சனியை அமைதியாக வைத்திருப்பது அவசியம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு கிண்ணத்தில் கடுகு எண்ணெய் எடுத்து அதில் உங்கள் முகத்தை பாருங்கள். இதை சாயா பாத்திரம் என்று சொல்வார்கள். பின்னர் அதை சனி கோவிலில் தானம் செய்யுங்கள். தேவையுள்ளவர்களுக்கு முழு கருப்பு உளுந்தை தானம் செய்யுங்கள். மிக முக்கியமாக உங்களை விட கீழே வேலை பார்க்கும் ஊழியர்கள், தொழிலாளர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களிடம் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொள்ளுங்கள். இதுவே உண்மையான சனி பூஜை. ராகுவிற்கு இப்போதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புத்தி மயக்கம் மற்றும் தவறான முடிவுகளை தவிர்க்க தினமும் பறவைகளுக்கு உணவு அளியுங்கள். மசூர் பருப்பு அல்லது காலணிகளை ஏதேனும் ஒரு ஏழைக்கு தானம் செய்யுங்கள். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ஓம் ராம் ரகவே நமக என்று ஜபம் செய்யுங்கள். குருவின் வலிமைக்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழுபத்தி ஏழு வரை கேரியர் உச்சத்தின் முழு பலனையும் பெற வியாழக்கிழமை அன்று கடலை பருப்பை பசுவுக்கு கொடுங்கள் அல்லது கோவிலில் கொடுங்கள். உங்கள் குருமார்கள், ஆசிரியர்கள் மற்றும் தந்தையை மதியுங்கள். இவை அனைத்திற்கும் மேலாக ஒவ்வொரு கிரக தோஷத்தையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. அதுதான் ஸ்ரீ ஆஞ்சநேயர். தினமும் ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். இது ராகுவின் பயம் மற்றும் சனியின் கஷ்டம் ஆகிய இரண்டிலிருந்தும் உங்களை காப்பாற்றும்.
எனவே நண்பர்களே, இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான வரைபடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்கள் முழு பலத்தையும் தொழில் மற்றும் பணம் சம்பாதிப்பதில் செலுத்துங்கள். இந்த வாய்ப்பு மீண்டும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரை உங்கள் உறவுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், கிரகங்கள் தாக்கத்தை மட்டுமே ஏற்படுத்துகின்றன, ஆனால் முடிவு உங்களுடையது. நீங்கள் துலாம் ராசி. சமநிலையை கடைபிடிப்பது உங்கள் இரத்தத்தில் உள்ளது. இந்த நேரத்தையும் நீங்கள் சரியாக சமன் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சிறிதளவேனும் தெளிவை கொடுத்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யுங்கள். இந்த தகவல் மிகவும் ஆழமானது. எனவே உங்கள் துலாம் ராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். அவர்களும் தங்கள் எதிர்காலத்தை திட்டமிட முடியும். உங்கள் மனதில் ஏதேனும் கேள்வி இருந்தால் கமெண்டில் எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்த மறக்காதீர்கள். ஏனெனில் நாங்கள் உங்களுக்காக இதுபோன்ற விரிவான மற்றும் தர்க்கரீதியான வீடியோக்களை கொண்டு வருவோம். இறைவன் உங்கள் மீது கருணை பொழியட்டும். நீங்கள் போராட்டத்திலிருந்து விடுபட்டு வெற்றியை நோக்கி நகர வேண்டும் என்பதே எனது பிரார்த்தனை. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், ஹர் ஹர் மகாதேவ்.